இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சிம்ம ராசியினுடைய இந்த புத்தாண்டு விஷயம், இந்த புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் சூரியனுடைய ஆட்சி பெற்ற ஒரு வீடு சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி யாராக இருப்பாங்க, எந்த நட்சத்திரத்துக்குரியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். மகம், பூரம், உத்தரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு சிம்ம ராசி தான், வேறு ராசிகள் வராது. இந்த ராசிக்குரியவங்களுக்கு என்ன நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்பயுமே ஒரு பிரகாசமான ஹை லெவல்லையே அவளுடைய சிந்தனைகள்லாம் இருக்கும். அது ஆன்மீகமாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், பொது வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்ப விஷயமாக இருக்கலாம். எல்லாத்துக்குள்ளேயும் போகும்பொழுது தான் மெஜாரிட்டியாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவளுக்குள்ளே இயற்கையாகவே இருக்கும். அந்த ஒரு சாதனையை நோக்கி போகக்கூடிய ஒரு பிரச்சனைகளை அவங்களே கையில் எடுத்துப்பாங்க. அது பிரச்சனை தெரிஞ்சால் கூட அது பிரச்சனை பரவாயில்ல, ஃப்யூச்சரில் பெரிய அளவுக்கு வரணும். அப்போ நம்ம முயற்சி ரொம்ப தேவை அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இதெல்லாம் சாதகமாக நடக்கணும் இல்லையா? அவங்களுடைய ராசிக்கு இயற்கையான குணம் அது இருந்தால் கூட எல்லா நேரமும் அது அவங்களுக்கு சாதகமாக இருக்காது. அப்போ பாதகமும் கலந்துருக்கும், ஒரு கெடுதலும் கூடி வரக்கூடிய நேரம். அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் புத்தாண்டில் அந்த கிரக பலங்கள் எப்படி இருக்குது சிம்ம ராசிக்கு அப்படி பார்க்கும்போது ஜென்மத்தில் ராகு இருக்கிறது அவ்வளோ தூரம் நல்லது இல்லை. ஏன்னா ஜென்ம ராகுவெல்லாம் வரும்பொழுது ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்படலாம், தேவையற்ற பேசிகிட்டே இருப்பாங்க, மரணங்கள் கூட சம்பவிக்கலாம். இவாளுக்கெல்லாம் ஃபுட் பாய்சன் மாதிரி உடல்நிலை பாதிப்புகள், எலும்பு தேய்மானங்கள், எலும்பு ஆப்ரேஷன் போக்குவரத்து பலவிதமான காரணத்துக்கு காரணகர்த்தா ராகு. சில பேருக்கு அதுமாதிரி பூர்வீக சொத்து சம்மந்தமான சில பிரச்சனைகள்லாம் கிரியேட் ஆகலாம். சில பேருக்கு அந்த பூர்வீக சொத்துக்களை பராமரிக்க வேண்டிய ஒரு செலவுகள் கூடி வரலாம். அதே மாதிரி தாத்தா பாட்டிகளுடைய உடல்நிலை பாதிப்பு, இல்லை அவளுக்கு ஏதோ ஒரு கெடுதல் சம்பவிக்கக்கூடிய நிலைமைகள் கூட இந்த ராகுவானவர் பண்ணிடுவார். அப்போ நம்ம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலை இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் குரு பகவான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பஸ்தானத்திலிருந்து இது வரைக்கும் மேக்கப் பண்ணிக்கிட்டு ஓட்டிட்டார். ஆனால் இப்போ குரு பகவான் என்ன பண்ணுறார், அங்கேருந்து மாந்தி 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்கு பிரவேசிச்சிருக்கார். அது ஒரு விதத்தில் நன்மையும் உண்டு தீமையும் உண்டு, அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே என்ன பண்ணுறார், அடுத்தது பார்த்தோம்னா 4ல் சனி இருக்கார். இவருக்கு பேர் அர்த்தாஷ்டம சனின்னு பேர். இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார், எஜுகேஷன் படிக்கிறவாளுக்கு தடைகளை கொடுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாகனங்கள், ஹெல்த்து, சந்தோஷமாக சாப்பாடு விஷயம், நிம்மதியான ஒரு குடும்ப வாழ்க்கை விஷயங்கள், வீடு வாழ்க்கை, இதுகளுக்கெல்லாம் ஒரு தடைக்கு ஒரு காரணகர்த்தாவாக இந்த சனி பகவான் அங்கே 4ல் இருக்கிறவர் பண்ணலாம்.
அதே மாதிரி ஏழாம் பாவத்தில் கலத்திர பாவத்தில் போய் கேது இருக்கார். இப்போ திருமண சம்பந்தமான தடைகள், அந்யோன்யமாக புருஷன் பொண்டாட்டிகளோ ஒற்றுமை இல்லாமல் பிரிவினத்தெல்லாம் உண்டுபடக்கூடிய ஒரு நிலை. அவள் லவ் பண்ணியிருப்பா, கல்யாணமாகிருக்கும், குழந்தையும் பிறந்திருக்கும், அப்புறம் பிடிக்கல சார் நாங்கள் விலகிறோம், எங்களுக்கு வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் ஏழில் இருக்கக்கூடிய கேது காரணகர்த்தா. இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது? இவ்வளோ கெடுதல் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம், நன்மைகளுக்கு என்ன வழி? அப்படி பார்க்கும்பொழுது இந்த குரு என்ன பண்ணுறாரு? இப்போ ப்ரெசண்ட்டு இந்த சிம்ம ராசியில் இந்த துலா ராசியில் இருக்கக்கூடியவர் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ அந்த கலத்திரஸ்தானம்னு சொன்னால் இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகள் ஏதோ ஒரு கோபத்தாபத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய மனோநிலை இல்லாததுனால இந்த வீம்புனால் பிரியக்கூடிய நிலைமைக்கு கூட போயிருக்கலாம். ஆனால் அவங்களெல்லாம் திரும்பி சேரக்கூடிய நிலைகள் உருவாகலாம். விட்டு போன உறவுகள்லாம் கூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். மனைவினால் அடைய வேண்டிய சந்தோஷம் எத்தனையோ பேருக்கு கிடைக்காம இருக்கும், அதெல்லாம் கூட கிடைக்கலாம். சில பேருக்கு திருமணத்துக்கு தேடிக்கிட்டே இருப்பாங்க, பையனும் பொண்ணும் ஜாதகத்தை எடுத்து அலையாத இடம் இல்லை, போகாத பரிகாரம் கோவில்கள்லாம் இல்லாமல் இருக்கும். அவ்வளோ இடம் போய் எல்லாம் நொந்து நூலாக இருப்பாங்க. இதெல்லாம் முடியாது, இனிமேல் விட்டுடு, இனிமேல் விதி விட்ட வழி, நம்ம எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணி முடிஞ்சு போச்சு, இனிமேல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா. அப்படியெல்லாம் சங்கடப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து குரு பகவான் கதவை தட்டி உனக்கு இவ்வளோ ரூபா லாட்ரி டிக்கெட்டில் பணம் விழுந்திருக்குன்னு சந்தோஷப்படுத்துகிற மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான உனக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஜாப்பு வேலை கிடச்சிருக்குன்னு கொடுக்குறான். சில பேர் எத்தனையோ கண்ட்ரியில் வேலைக்காக அப்ளை பண்ணியிருப்பான், கிடைக்கலன்னு இருப்பான். சரி, இப்படியெல்லாம் ஒரு எதிர்பாராத ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இந்த திருமண விஷயத்தில் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நட்பு அவளுக்கு இப்போ முயற்சி பண்ணும்போது திருமணங்கள் கூடி வரும். அதே மாதிரி இப்போ உள்ள ஸ்டேஜ் என்ன அப்படின்னு சொன்னோம்னா ஹெல்த்து விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, தாத்தா பாட்டி ஆரோக்கிய விஷயங்கள் எல்லா விதத்துலேயும் பாதிப்பெல்லாம் அதுகளுக்கெல்லாம் குரு இப்போ தைரியஸ்தானம் மூணாம் இடம் பலம் பெற்று வந்ததுனால பரவாயில்ல, எல்லாத்தையும் சமாளித்து வந்துடுவோங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளேயே கிரியேட் ஆகிடும். இது வரைக்கும் முடியாது. ஏன்னா குரு வந்து வேறு பொசிஷனில் உட்காந்துருந்தார். அப்போ உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை இல்லாத ஒரு பிடியில் மாட்டியிருப்போம். ஏன்னா பொருளாதாரம் கரெக்டாக இருக்கும், எது வந்தாலும் சமாளிச்சுக்கலாம், அந்த விஷயத்தில் அது இருக்கும். ஆத்மார்த்தமாக பார்க்கும்போது நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு உள் வலியாக இருக்கும், நம்ம வெளியில் கூட யார்ட்டையும் சொல்ல முடியாது. அதுகளுக்கெல்லாம் உள் மருந்து போடக்கூடிய ஒரு மனசு சந்தோஷப்படக்கூடிய மனசு தெம்பு அடையக்கூடிய ஒரு நிலை இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகிருக்கு. இதை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக்கலாம். அடுத்தது இப்போ நீ என்ன இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருஷ காலம் பூர்வம் அவர் பிரவேசித்து அந்த நாளில் தான் இருக்க போகிறார். அதனால் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியவா எஜுகேஷன் படிக்கிறவ கவனமாக படிங்கோ. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகிறது பரிகாரம் பண்ணலாம் அப்புறமா எடுத்துக்கோங்க. முதல்ல உங்களுடைய உழைப்பு வேணும், உங்களுடைய ஈடுபாடு வேணும், உங்களுடைய விடாமுயற்சி வேணும். உங்களுடைய எஜுகேஷன் விஷயத்தில் நீங்கள் அது தன்னால் முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் தன்னம்பிக்கையோடு போனீங்கன்னா தான் அதை நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிட போகிறீங்க. இதுக்கு சப்போர்ட்டுக்கு தான் நம்ம வந்து நம்ம தெய்வ பிரார்த்தனைகள், கோவிலுக்கு போகிறது, தான தர்மம் பண்ணுறது, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முக்கியமாக பண்ணணும், யாராக இருந்தாலும் பெரியவங்களாக இருக்கலாம், சின்னவங்களாக இருக்கலாம், வாகனங்களில் போகும்போது சற்று கவனமாகவே தான் போகணும். இல்லைன்னா வாடகை காரு, நம்ம வாடகையாக இருக்கலாம், சொந்தக்காராக இருக்கலாம், எதில் போனாலும் நீங்கள் பிரயாணத்தில் போகும்போது தூங்கிடாதீங்க, சற்று கவனமாகவே இருங்க. ஏன்னா அது ஏதாவது நமக்கு தேவையில்லாத உபதிரவத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கறக்கூடிய ஒரு நிலையை அது உருவாக்கிடலாம். சரி, நான் காரில் போகல சார், எதுலேயுமே போகலை, வீட்டில் தான் இருக்கேன். வீட்டில் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நடக்கும்போது கவனமாக நடங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, நடக்கும் போதே கீழே தள்ளி விட்டுருவார். சம்மந்தமே இல்லாமல் யாரோ பிடிச்சி தள்ளி விட்டாமல் கீழே விழுந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஆகிடும். அப்போ இங்கே என்ன தேவைன்னா, வாழ்க்கையில் கவனமாக நடக்கணும், வாகனங்களில் போக போக கவனமாக இருக்கணும். எஜுகேஷன் படிப்பு விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். தாயாரை வச்சு சந்தோஷப்படுத்தணும், தாயாரை பராமரிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாயார் மேலே சற்று கவனம் இது வரைக்கும் வச்சுருப்பீங்க, இன்னும் கொஞ்சம் சற்று கவனம் அதிகப்படுத்தணும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய விஷயம் என்ன, நீங்கள் எதை பண்ணினா உங்களுடைய வாழ்க்கை இதில் வருது, இவ்வளோ கஷ்டம் சொல்லியிருக்கேன், இந்த கஷ்டத்தை நினச்சி கவலைப்படாமல் வாழ்க்கையில் ஒரு வெற்றியை நோக்கி போகணும்னு சொன்னோம்னா முதல்ல உங்களுக்கு தேவை தன்னம்பிக்கை. அது இயற்கையாகவே பகவான் உங்களுக்கு கொடுத்த வரப்பிரசாதம். ஆனாலும் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, 5ஆம் இடம் இந்த புத்தி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுறார், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பலமான நிலையில் இருக்கார். உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஆள் பலம் இருக்காங்க, பணம் பலம் இருக்காங்க, ஏதோ ஒரு கட்சி பலம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரிய லெவலில் இருப்பீங்க. இதில் ஏதாவது ஒன்று வீக்காக ஆச்சுன்னா நீங்கள் டோட்டலாக கீழே விழுந்துருவீங்க. ஸோ அது வராமல் இருக்கணும் அப்படின்னாக்க நம்மளுடைய முயற்சியும் கண்டிப்பாக வேணும். அது அரசியல் ரீதியாக எடுத்திருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்தையுமே நம்ம பகையை தேடிக்கிறத விட நம்மளுடைய நட்பை தேடிக்கிறதும் ரொம்ப உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம். அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டியது குலதெய்வ ஆராதனை. அவங்க அவங்களுடைய குலத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ ஆராதனை பண்ணலாம். சில பேருக்கு தீராத பிரச்சனை இருக்குது, அப்போ அதை நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஒரு அரச மரத்துக்கு அடியில் போனீங்கன்னாக்க ஒரு நாகரோட ஒரு பிள்ளையார் இருப்பார். அங்கே போனீங்கன்னாக்க உங்களால் முடிஞ்ச ஒரு சொம்பு தண்ணியை விடலாம், பாலை விடலாம், 2 பூவை போடலாம், அருகம்புல்லை போட்டு விநாயகரையும் இந்த நாகரையும் திங்கட்கிழமை அன்று போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது திங்கட்கிழமை காலம்பரை 6லேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணுங்கள். சரி, அன்றைக்கு என்னால் போக முடியல, என்ன பண்ணலாம், என்ன செஞ்சால் நமக்கு அமாவாசையும் திங்கட்கிழமையும் சேரக்கூடிய அம்மா சோமவாரம்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசையும் திங்கட்கிழமையும் என்றைக்கு சேர்றதோ அன்றைக்கி கூட நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குறைகள் மலை போல் இருக்கலாம்.
ஆனால் உங்களுடைய சந்தோஷம் அதை விட பெருசாக இருக்க போகிறது. இந்த பிரச்சனைகள் எப்படி இருக்கும்? பனி போல் விலகிட போகிறது. ஆனால் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக நான் எம்பெருமான் முருகப்பெருமானை உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.